Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க கண்மணி அன்புடன் சீரியல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். புது ஜோடி வந்து உருவாகி இருக்குது. எஸ், கார்த்திக் அண்ட் வெண்ணிலா இந்த ஜோடி வந்து அப்கமிங் சேரப்போகுது. ரொம்பவே சூப்பரான ஒரு திருவிழா சீன்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. இதில் கார்த்திக் வந்து வெண்ணிலா மேலே ஒன் சைட் லவ் வர மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆகுது போல இருக்குது. அதோட ஷூட்டிங் லொக்கேஷனில் எடுத்த ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொன்று, அன்பு மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது வெண்ணிலாக்கு. அதனால் கண்மணி அன்பு இவங்க ரெண்டு பேர் வந்து சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்கிறாங்க வெண்ணிலாவும். இதில் வெண்ணிலாவோட மனசை மாற்றி கார்த்திக்கோட சேர்றது அப்படிங்கிற மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆக போகுது. ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த பேர் கூட ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இப்போ தான் இருந்து இருந்து அன்புக்கு வந்து கண்மணி மேலே வந்து காதல் வந்துச்சு. ஆனால் அந்த காதலை இப்போ வரைக்கும் சொல்ல முடியலை. இன்னொரு பக்கம் வெண்ணிலா வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு அது ஒரு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. பார்க்கலாம், அப்கமிங் கார்த்திக் வெண்ணிலா இவங்களோட காதல் ட்ராக் வந்து தொடங்க போகுது. உண்மையாக ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த ஜோடி பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.